வணக்கம் நண்பா. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னு வந்து பார்த்தீங்கன்னா, மேத்தமெட்டிக்கல்ல ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் தான் பார்க்க போறோம். அதுவும் சர்க்கிள்ஸை வச்சு பார்த்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தை பார்க்க போகிறோம். ஒன்றும் இல்லை, நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஒரு சர்க்கிள் மட்டும் எடுத்துப்போம். அந்த சர்க்கிளில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு சர்க்கிளை வந்து நம்ம வந்து ஜாயின் பண்ணுவோம். இந்த ஜாயின் பண்ணுற இடம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பாயிண்டில் தான் இருக்கணும். அந்த பாயிண்ட்டை வந்து நம்ம என்ன சொல்லுவோம்னு வந்து பார்த்தீங்கன்னா டேஞ்சன்ட்னு மேத்தமெட்டிக்கலில் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவோம். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா எக்ஸ்ட்ரா இன்னொரு சர்க்கிளை வந்து ஜாயின் பண்ண போகிறோம். இந்த சர்க்கிள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பழைய ரெண்டு சர்க்கிளோட ஒரு பாயிண்டில் ஜாயின் ஆயிருக்கணும். அதாவது இந்த புது சர்க்கிளுக்கு வந்து ரெண்டு டேஞ்சன்ட் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். இப்போ மூணாவதாக நான் என்ன பண்ண போகிறேன்னு வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா ரெண்டு சர்க்கிள் வந்து பார்த்தீங்கன்னா வரைய போகிறேன். இந்த சர்க்கிள் வந்து பார்த்தீங்கன்னா மூணு டேஞ்சண்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா வச்சிருக்கும். அந்த வெளியே இருக்க சர்க்கிளும் உள்ளே இருக்க சர்க்கிளும் வந்து பார்த்தீங்கன்னா மூணு டேஞ்சன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். இந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு கேர்வ்டு ட்ரையாங்கிள்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளார வந்து ஃபார்ம் ஆயிருக்கும். இந்த ஆறு கேர்வ்டு ட்ரையாங்கிள்ஸ்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா நான் வந்து ஒரு ஆறு சர்க்கிள் வரைய போகிறேன். இந்த ஆறு புது சர்க்கிள்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாமே த்ரீ டேஞ்சனோட வரைஞ்சிருக்கோம். அப்படி வரைஞ்ச எல்லா சர்க்கிள்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பெரிய சர்க்கிள்குள்ளே தான் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பதினெட்டு புது கேர்வ்டு ட்ரையாங்கிள்ஸை வந்து பார்த்தீங்கன்னா உருவாகி இருக்கும். இந்த ட்ரையாங்கிளை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இன்னும் நிறைய சர்க்கிள்ஸை வச்சு அடைக்கிறோம். இந்த மாதிரி நம்ம இன்ஃபினிட்டி ஆஃப் டைம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பெரிய சர்க்கிள்குள்ளே பண்ணுறப்ப நம்மளுக்கு வந்து ஒரு பேட்டர்ன் வந்து ஃபார்ம் ஆகும். அதை வந்து மேத்தமெட்டிக்கலாக என்னன்னு சொல்லுவாங்கன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ராக்டல்னு சொல்லுவாங்க. இந்த ஷேப்புக்கு பேர் வந்து பார்த்தீங்கன்னா அப்போலினியன் கேஸ்கெட்டுன்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க. இதை கண்டுபிடிச்ச ஒரு பேர் வந்து பார்த்தீங்கன்னா அப்போலினியன். அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிரீக் மேத்தமெட்டிஷியன். நன்றி.